வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏட நம்பருங்க 1125ங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தேன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தார் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குது. 30 அடி தார் ரோட் ஃபேஸ்லேயே வந்துங்க கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. 30க்கு 40ன்னு மொத்தம் வந்து 2 சைட் இருக்குதுங்க. மொத்தம் வந்து 5.5 சென்ட் லேண்டுங்க.
2.75 2.75 சென்ட்டுங்க இது.
இந்த லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்க இந்த இடங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்துங்க சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி போட்டுங்க கேட்டட் கம்யூனிட்டி ஆட் இருக்குதுங்க. வீடுகளும் பக்கத்தில் அங்கங்கே ஆயிருக்குதுங்க. வாங்கின உடனே வீடு கட்டுறதுக்கு அருமையான இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம். பக்கத்தில் வீடுகளும் இருக்குது, நீங்களும் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஏபி கனெக்ஷனும் இருக்குதுங்க, கவர்மெண்ட் பைப் கனெக்ஷனும் இருக்குது. அது போக வந்துங்க 200 அடியில் போர் போட்டாலும் தண்ணி ஆகுங்க. இங்கே ஒரு கல் ஒன்று தெரியுது பாருங்கள், ரோட் போட்ட மாதிரி ஒயிட் கலரில். இந்த இடங்க. இதிலிருந்து அந்த கம்பி வேலி வரைக்கும் 60க்கு 40னுங்க, 30க்கு 40, 30க்கு 40 2 சீட்டுங்க. இது கிழக்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்குது. DTC approval இருக்குதுங்க, கவர்மெண்ட் பைப் கனெக்ஷனும் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க, புலவர்பாளையங்க. சசூரி இன்ஜினியரிங் காலேஜுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. வீடு கட்டுறதுக்கு அருமையாக நடங்குது. இந்த இடத்துக்கு பில் இடத்துக்காரர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சென்ட்டுக்கு 3,50,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, தாராளமாக குறைச்சும் பேசிக்கலாம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.